யாரு பெத்த பிள்ளையோ?
நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கலாம்.
எங்க நம்ம இந்த கோபி பே-
நம்ம ஆட்டோக்கார தம்பி எங்க இருக்கான்னு கொஞ்சம் பாருங்கம்மா.
கோபி, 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 புயல் எச்சரிக்கைக்காக மீனவர்கள் படகுகளை பத்திரமா வைக்க சொல்லி அறிவிப்பு கொடுத்திருக்காங்களே, அங்க என்ன நடக்கு அப்படிங்கறத பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சுதாகர். தற்போது பாத்தீங்க அப்படின்னா நம்ம நிக்கிற இடம் வந்து பாம்பன் தெற்கு துறைமுகத்தில் நிக்கிறோம். அதாவது நேற்று அறிவிப்பின்படி பாத்தீங்கன்னா மீன்வளத்துறையிலிருந்து படகுகளை பத்திரமா அப்புறப்படுத்தி வைக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ நேற்று நிறைய படகுகளை வந்து அப்புறப்படுத்தாங்க. இன்று பாத்தீங்க அப்படின்னா காலையில இருந்து படகுகள் வந்து மீனவர்கள் அப்புறப்படுத்திட்டு இருக்காங்க. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இரவு முழுவதும் மீனவர்கள் படகுலேயே வந்து தங்கி அவங்க படகை பாதுகாக்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு கிலோமீட்டருக்கு, அதாவது மணிக்கு தொண்ணூறு கிலோமீட்டர் வந்து புயல் காற்று வீசி கொண்டிருக்கிறது. அதனால பாத்தீங்கன்னா மீனவர்கள் ரொம்ப சிரமத்துல இருக்காங்க. அவங்களுக்கு இந்த டிட்வா புயலுக்கு வந்து ஒரு நிவாரண நிதி கொடுக்கணும் அப்படின்னு நாங்க வந்து கோரிக்கை வச்சிருக்கிறோம். அதே மாதிரி இன்று மூன்றாவது நாளாக தொடர்ந்து பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது.
கோபி, அதனால நீங்க அரசாங்கத்துக்கு இப்ப என்ன சொல்ல வர்றீங்க அதை சொல்லுங்க.
ஏய், என்னையா நீ இந்த கேள்வி கேட்டுட்டு இருக்க? கடந்த பத்து நாளா மீனவர்கள் கடலுக்கு போகாம சோத்துக்கு சிங்கிடிக்க நிலைமை ஆயிடுச்சியா? என்னத்தையாவது பார்த்து நிவாரணத்தை போட்டு ஏதாவது வழி ஒண்ணு பண்ணியா? ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டுட்டு இருப்ப. வையா முதல்ல போற, வையா முதல்ல போற.